எதுக்கு 500 ரூபாய் கேக்குறீங்கன்னு நான் கேக்குறேன். தலைவர் வராரு, தலைவர் வராருன்னா மக்களை பக்கம் வராரு, அவர்கள் மக்களுக்கு கொடுக்கணும்.
எனக்கு கெட்ட பழக்கம் என்னன்னா,
வரி வாங்க வந்திருக்கோம்.
வரியா? என்ன வரி?
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோயில் கட்ட போறோம், அதுக்கு வரி கேட்க வந்திருக்கோம்.
உள்ள கோயில திறக்க வழி இல்ல, நீங்க கோயில் கட்டி கிழிக்க போறீங்களா?
மக்களை பக்கம் வராரு, அவர்கள் மக்களுக்கு கொடுக்கணும் இல்லைங்களா? நம்மகிட்ட வந்து கேக்குறாங்கன்னா அது என்னங்க தலைவர்? அப்படி ஒரு தலைவர் நம்ம எங்க ஊருக்கு தேவையில்லைங்க, அவங்க போக சொல்லி சொல்லிட்டேன்.
என்ன போக விட்டு புறமண்டியில் அடிக்கிற?
நீங்க போயிட்டீங்கன்னு நினைச்சேங்கண்ணா.
அது என்னங்க தலைவர்? அப்படி ஒரு தலைவர் நம்ம எங்க ஊருக்கு தேவையில்லைங்க, அவங்க போக சொல்லி சொல்லிட்டேன்.
வேணாம், எனக்கு பூட்டிக்க தெரியும்.
ஓகே.
சரிங்க, நான் இப்படிதான் நான் சொன்னேன். மல்லு கட்டி 200 ரூபாய் வாங்கிட்டு போயிட்டாங்க.
போங்கப்பா போங்க, எல்லாரும் 10 பைசா போட்டு போங்க, இல்லைன்னா என் பணத்தை தாண்டி தான் போகணும்.
நோட்டீஸ் 500 அடிச்சுட்டு வராங்க. உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுக்குறது? அப்புறம் நான் ஆப்போசிட் கடையில இந்த பிளாக்கோட ஓனர் அந்த கடை போய் கேக்குறோம். அவங்க ஏன் ஏன்டி வந்து மிரட்டி 100 ரூபா வாங்கிட்டு போறாங்க.
அட பண்ணாட, என்ன உங்க அப்பா மூணு சொத்தா நீ பாட்டுக்கு எடுத்து விக்கிறதுக்கு?
அதெல்லாம் பேட்டரி காரெல்லாம் கண்ணு நான் வாங்கி தரேன். நீ எப்படி கடை நடத்துற? நீ எப்படி கடை நடத்துற?
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை திருப்பி சீர்கேடாக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை திரு அண்ணாமலையிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் திரு ஸ்டாலின் அவர்களே.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
எனவே அந்த கடைக்கு போலையா அப்படின்னு ஒருத்தர் பக்கத்துல கேட்காரு. என்னை சொன்னா மெதுவா பாத்துக்கலாம், மெதுவா பாத்துக்கலாம்.
ஆனா அந்த நாக்குல வச்சு அரைஞ்சு
என்னை அவங்க என்ன பாத்துப்பாங்க? அவங்கள நம்பி நாங்க எதுக்கு கடை நடத்தணும்? கடை வாங்கி கடை நடத்திட்டு போனாங்க.
அவன் அடிக்கிறியா? அவன் யாரு தெரியுமா? கஷ்டப்பட்டு உழைச்சு கௌரவமா வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒரு பிச்சைக்காரன் நீ, அவனை அடிக்கிற நீ.
அங்க வண்டி நின்றுச்சு. வண்டினா கடை எங்க கடைக்கு ஆப்போசிட்ல தான் வண்டி நிக்குது. மறுபடியும் 2:30க்கு மறுபடியும் உள்ள வராங்க. 4 பேர் வராங்க.
மேகக்கூட்டம் மிதமிஞ்சி இருக்குது. இடி மின்னலும் ஹெவியா வரும் போல தெரியுது. கிளைமேட் சரியில்லை, ரிட்டர்ன் ஆயிடலாம்.
பாஸ்
வந்து பக்கத்து கடைக்கு போறாங்க. நான் போயிட்டு என்னன்னு சவுண்டா கேக்குது. இந்த அக்கா 20 ரூபா கையில எடுத்து கொடுக்குறாங்க.
இந்தாடா டேய், போடுங்க சாமி. இந்தாங்க ஐடியா.
சரிங்களா? உடனே 20 ரூபா கொடுக்குறீங்க, பிஜேபி காரன் பிச்சைக்காரன் கேக்குறாங்க.
என்னது பிச்சைக்காரனுக்கு பிச்சை தாண்டா போடுவாங்க?
நான்லாம் வந்து மான மரியாதையோட அரசியலுக்கு வந்திருக்கேன். யாரு கேள்வியோ பிச்சை எடுத்து சாப்பிட்றதுக்கு வரல.
கூச்சமே இல்ல,
கொஞ்சம் ரோஷம் அதிகமா தானே இருக்கும்.
காமெடி.
டேய் பவரு, நானாவது காமெடியன் தெரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா நீ காமெடியன் தெரியாம வாழ்ந்துட்டு இருக்க பாரு, அதான்டா பெரிய காமெடி.
20 ரூபானாலும் ஒரு ஊனமுற்றவங்களுக்கு கூட கொடுத்துருக்கலாம். நான் அந்த அக்கா அப்படிதான் சத்தம் போட்டேன். ஒரு ஊனமா உள்ளவங்க வந்து கேட்டாங்கன்னா உங்களுக்கு 20 ரூபா கொடுக்குறாங்கன்னா அதுல ஒரு லாஜிக்.
Point sir.
ஊனமா உள்ளவங்க வந்து கேட்டாங்கன்னா உங்களுக்கு 20 ரூபா கொடுக்குறாங்கன்னா அதுல ஒரு லாஜிக். இவங்களுக்கு எதுக்கு நம்ம கொடுக்கணும்?
ஒரு பிச்சைக்கார பயலுக்கு இருக்க மரியாதை கூட எனக்கு இல்ல. இந்த வீட்டுல நான் யாரு, நான் யாரு, நான் யாரு?
அதையே வேண்டாம், நானும் கேக்குறேன், யாரா நீ?
500 ரூபா கேட்காங்க தேவின்னு சொன்னுச்சு. அப்ப நான் சொன்னேன், எதுக்குங்க 500 ரூபா கேக்குறீங்கன்னு நான் கேக்குறேன்.
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
எது?
மனிதாபிமானம் தான் மாப்பிள.
தலைவர் வராரு, தலைவர் வராருன்னா மக்களை பக்கம் வராரு, அவர்கள் மக்களுக்கு கொடுக்கணும்.
பெருமாள் அதை புடுங்கி தின்னாரா அனுமாரு. ஆனா இங்க புடுங்கிறது திங்கிறது எல்லாம் இந்த பெருமாள் தான்.
நம்மகிட்ட வந்து கேக்குறாங்கன்னா அது என்னங்க தலைவர்? அப்படி ஒரு தலைவர் நம்ம எங்க ஊருக்கு தேவையில்லைங்க, அவங்க போக சொல்லி நான் சொல்லிட்டேன்.
எவன்டா எம்எல்ஏ செருப்பால் அடிச்சவன்? உனக்கு தைரியம் இருந்தா இன்னொரு செருப்பால் அடிச்சா பாக்கலாம். மறுபடியும் அடிக்கிறாயா? டேய், வரிசையா உள்ள செருப்பு நான் பாத்துக்கிறேன்.
இளைஞர் தலைவர் உதய ஸ்டாலினோட நீங்க பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகி இருக்கு.
தகவலை நீங்கள் ஜாக்கிரதையாக செய்ய வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் செய்தி என்பது நாளைய சரித்திரம்.
நான் சொல்ல மாட்டேன், சொன்னா உங்களுக்கு புரியாது.
அதை எழுதும் போது அதில் கலப்படம் இல்லாமல் செய்ய வேண்டியது உங்கள் கடமை, எங்கள் கடமை.
என்ன சொல்ல வர எதுவுமே புரியல.
அதை நான் உங்களுக்கு செய்தியாக சொல்லும் பொழுதும் குழப்பம் இல்லாமல் சொல்வதும், நீங்கள் மக்களுக்கு சொல்லும் போது எந்தவித குழப்பமும் அதில் கலப்படமும் இல்லாமல்
விடிஞ்சிருங்க.
நல்ல செய்திகள் மட்டுமல்ல, கெட்ட செய்தியானாலும் அதை உண்மையுடன் நீங்கள் உரைத்தால்.
மணியோ இப்ப 12, இதுக்கு இல்லையா சார் ஒரு 2, இதுக்கு இல்லையா சார் ஒரு 2.
நாளை அது சரித்திரத்தில் படிக்கப்படும் போது உங்கள்
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற? துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared to anti Indian.